ஒரு 2000 ஏக்கர் பக்கமாக கருவேப்பிலை பயிர் வந்து சாகுபடி செஞ்சுட்டு வரேங்க. இவ்வளோ நாள் கருவேப்பிலை வந்து ஒரு நல்ல தரமான பயிர் தான். ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட ஒரு 6000 செடி நட்டோம்னா நல்ல ஒரு ஒரு வருடம் கழித்து நல்ல பலன் தரக்கூடிய பயிர் தாங்க.
தொடர்ந்து கிடச்சிதுன்னா நான் பரவாயில்ல. அதுக்கு கம்மியாக கிடச்சிதுனாக்கா புள்ளி விழுந்து போனாலும் அவங்க சொல்கிறது தான் ரேட்டு. அதனால் ஒன்றும் சரியாக வந்து நமக்கு கட்டுப்படி ஆகுது விவசாயிக்கு.
இந்த மழை சீசன் அதிகமானதுனால பூச்சி விரட்டியும் அதிகமாகிடுச்சிங்க. புள்ளி நோய் தாக்குதல் கொஞ்சம் ஜாஸ்தியானதுனால விளைச்சல் கம்மியாயிடுச்சு. சராசரியாக 5 டன் வரத்தால வந்து இன்றைக்கி 2 டன்னு தான்.
சேலம் மாவட்டம் Attur, தலைவாசல், கெங்கவல்லி உள்ளிட்ட பகுதிகளில் 2000 ஏக்கருக்கு மேல் கறிவேப்பிலை சாகுபடியில் விவசாயிகள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். கடந்த செப்டம்பர் மாதம் விளைச்சல் கணிசமாக இருந்தது. எனினும் கிலோ 10 முதல் 20 ரூபாய் வரை மட்டுமே விற்பனையானது. கடந்த நவம்பர் முதல் தற்போது வரை பருவமழை பெய்து வருவதால் கறிவேப்பிலை துளிர்விட்டாலும் சில பகுதிகளில் புள்ளி நோய் தாக்கம் அதிகரித்துள்ளது. நுனி செடியில் பூச்சியின் தாக்கம் இருப்பதால் வளர்ச்சி குறைந்து விளைச்சல் பாதிக்கப்பட்டுள்ளது. தவிர மழைக்கு பின் கடுமையான பனிப்பொழிவு நிலவுகிறது. இதனால் வளர்ச்சி பாதிக்கப்பட்டு கறிவேப்பிலை கிலோ 50 முதல் 60 ரூபாய் வரை விவசாய தோட்டத்தில் வியாபாரிகள் கொள்முதல் செய்கின்றனர். இவற்றை தலைவாசல் மார்க்கெட், உழவர் சந்தை மற்றும் வெளி மார்க்கெட்டில் கிலோ 80 ரூபாய்க்கு வியாபாரிகள் விற்பனை செய்து வருகின்றனர்.
அப்புறம் கறிவேப்பிலைக்கு புள்ளி நோய் வந்து அதிகமாக தாக்குது. அதனால் அது வந்து நிறையா செலவாகுது. இன்றைய மார்க்கெட்டில் வந்து 50 to 60 விற்கிது. தொடர்ந்து கிடச்சிதுன்னா நான் பரவாயில்ல. அதுக்கு கம்மியாக கிடச்சிதுனாக்கா புள்ளி விழுந்து போனாலும் அவங்க சொல்கிறது தான் ரேட்டு. அதனால் ஒன்றும் சரியாக வந்து நமக்கு கட்டுப்படி ஆகுது விவசாயிக்கு. இது நிர்ணயமாக இருந்ததுன்னா நிர்ணயம் பண்ணாங்கன்னா பரவாயில்ல. அது நிர்ணய ரேட்டு இது கிடையாது. 5 ரூபா 2 ரூபா இப்படிலாம் ரொம்ப சீப் ரேட்டுக்கு விற்கும்போது விவசாயிகளுக்கு வந்து ஒரு ஒன்றும் தரமாட்ட ரேட்டு, செலவு பண்ணுறதுக்கே கட்டுப்படி ஆகாத ரேட் வந்துடுது. அதனால் இதுக்கெல்லாம் ஒரு கவர்மெண்ட் மூலியமாக கூட ஒரு உடன்பாடு இது பண்ணி ஒரு ஒரு இது ஒரு சொசைட்டி மாதிரி இது பண்ணி அது வந்து இந்த நிர்ணய ரேட் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும்.
கறிவேப்பிலை கிலோ 50 முதல் 60 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. சராசரியாக கிலோ 40 ரூபாய்க்கு விற்றால்தான் விவசாயிக்கு பாதிப்பு இல்லாமல் இருக்கும். கறிவேப்பிலைக்கு அரசு நிவாரணம் உள்ளிட்ட உதவிகள் வழங்கிட வேண்டும் என விவசாயிகள் வலியுறுத்தினர்.
நம்ம பகுதியில் வந்து மஞ்சினி, தலைவாசல், பட்டுத்துறை, சிவசங்கராபுரம் இப்படி கிராமங்களில் கிட்டத்தட்ட ஒரு 2000 ஏக்கர் பக்கமாக கருவேப்பிலை பயிர் வந்து சாகுபடி செஞ்சுட்டு வரேங்க.
இவ்வளோ நாள் கருவேப்பிலை வந்து ஒரு நல்ல தரமான பயிர் தான். ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட ஒரு 6000 செடி நட்டோம்னா நல்ல ஒரு ஒரு வருடம் கழித்து நல்ல பலன் தரக்கூடிய பயிர் தாங்க. இந்த மழை சீசன் அதிகமானதுனால பூச்சி விரட்டியும் அதிகமாகிடுச்சிங்க. புள்ளி நோய் தாக்குதல் கொஞ்சம் ஜாஸ்தியானதுனால விளைச்சல் கம்மியாயிடுச்சு. சராசரியாக 5 டன் வரத்தால வந்து இன்றைக்கி 2 டன்னு தான் வருது. விலைப்பட்டியல் வந்து கிட்டத்தட்ட இப்போ விலை பார்த்தோம்னா ஒரு கிலோ 60 ரூபாய் ரேஞ்சுக்கு வந்துடுச்சுங்க. விலையாக இருந்தாலும் அதனுடைய ஈல்டு விளைச்சல் வந்து ரொம்ப குறைவாகி போச்சு. அரசு வந்து அது ஒரு விவசாய பட்டியலில் சேர்க்கல. விலைப்பட்டியல் சேர்த்திருந்தால் பரவாயில்லைங்க. அது வந்து கேட்காதனால பயிர் பட்டியலில் வந்து அரசாங்கம் வந்து சேர்க்காம போயிடுச்சுங்க. பயிர் பட்டியல் சேர்த்தா அதுக்கு ஒரு மானியம் கிடைக்கும். அது பயிர் பட்டியலில் இதுவரைலாம் அரசாங்கத்துக்கு பல முறை கோரிக்கை வச்சாச்சுங்க. ஆனால் அது வந்து மற்ற பயிருக்கு கிடைக்கிற மாதிரி இந்த கருவேப்பிலை பயிர் வந்து பொருட்படுத்த மாட்டேங்கிறாங்க. உணவுக்கு பயன்படுத்துகிற பயிரை வந்து எடுத்து கருவேப்பிலை ஓரமாக வைக்கிற மாதிரி அதை பயிர் பட்டியலில் வைக்காமல் தூரமாக வச்சிடுறாங்க. அரசாங்கம் வந்து இது கொஞ்சம் முன்னுரிமை கொடுத்துங்க. இந்த கருவேப்பிலை விவசாயிகளை காப்பாற்றுறதுக்கு விலைப்பட்டியலில் ஒரு முன்னுரிமை கொடுத்து கொண்டு வரணுங்க. இந்த பகுதியில் அதிகமாக பயிர் சாகுபடி செஞ்சதுனால இந்த கருவேப்பிலை வந்து மதிப்பு கூட்டுறதுக்கோசரங்க, கருவேப்பிலையை மதிப்பு கூட்டுறதுக்கோசரம் அந்த ஒரு ஒரு தொழிற்சாலை ஒன்று அமைச்சாங்கன்னா அந்த ஏரியாவில் நல்லா இருக்குங்க. நிறைய விவசாயிகளுக்கு ஒரு வேலை வாய்ப்பும் கொடுத்த மாதிரி இருக்குங்க இளைஞர்களுக்கு. கருவேப்பிலை பயிர் வந்து ஒரு மதிப்பு கூட்டி விற்றுங்கிறப்ப விவசாயிகளுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். ஒரு தொழிற்சாலை அவசியமாக கருவேப்பிலை பவுடர் தொழிற்சாலை அமைச்சு கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க.
சேலம் மாவட்டம் தோட்டக்கலை துணை இயக்குநர் மஞ்சுளா கூறுகையில், தோட்டக்கலை பயிர் பட்டியலில் உள்ள கருவேப்பிலைக்கு மத்திய மாநில அரசு திட்டத்தில் சொட்டு நீர் பாசனம், புதிய ரக செடிகள் வழங்கப்படுகிறது. பாதிப்பு பயிர்கள் கண்டறிந்து நிவாரணம் வழங்கப்படும். கறிவேப்பிலை பவுடர் தொழிற்சாலை அமைப்பது தொடர்பான விவசாயிகளின் கோரிக்கையை மாவட்ட கலெக்டர் மூலம் அரசுக்கு பரிந்துரை செய்யப்படும். சேலம் மாவட்டத்தில் மா பயிருக்கு புவிசார் குறியீடு பெற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கறிவேப்பிலை பயிருக்கும் புவிசார் குறியீடு பெறுவதற்கு கள ஆய்வு செய்து ஆய்வறிக்கையை பெற்று சாத்தியக்கூறு இருந்தால் அரசுக்கு பரிந்துரை செய்யப்படும் என்றார்.